நீர் நீராக இருப்பதில் எத்தனை பிடிவாதம், என் நன்றியுடன் உமக்கு எத்தனை கடும்பாதம்.
அதனால
எம் பூமியை படைத்தவன் நீ என்பாய், எம்மை உம் மனக்கூண்டில் அடைத்தவர் நீர் என்போம். வெளியிலும் எத்தனையோ வெறுப்புகள், உம்மீது எம் விழிகளில் எண்ணிலடங்காத விருப்புகள்.
ஐயோ பூமி வேகமா சுத்த போகுது.
வகுப்புகள் இடையிடையே போதனை, உம் முரட்டுகளுடன் நாம் ஆவதும் ரோதனை.
ரைமிங் ரைமிங்
அதனை நீர் அறியாதது எமக்கு ஆகும் வேதனை. வெளிமூடி சொர்க்கம் கண்டால் நீர் வந்து இடையில் எம்முடன் தர்க்கம். வீவடிவ நெற்றி அதை நீர் பற்றி கன்னத்தின் வழி அங்கே ஓர் அழகிய குழி ஆட்சியாம்.
சார் விளங்குதோ விளங்குதோ?
அவ்வளோங்களா?
ஆ.
என் ஒட்டாத செவிச்சோனைக்கு ஏனோ ஓர் வேலை, பேப்பர் செட்டுகள் நீர் காட்டும் வித்துவம், இதனிடையே கூற்று தத்துவம். அந்த தமிழ் பயங்கரமா இருக்கிறான். இதனாலே நாம் தினம் கத்துவோம். ஆனை வித்துவம் தத்துவம் கத்துவம். வகுப்பிலிருந்து நடைப்பயிற்சி செய்யும் என் மனதை கண்ணாடி போட்ட காட்டுவாசி என.